ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கம். இது வந்துட்டு எங்கள் தோட்டங்க, வாழைக்காய் தோட்டம். இதில் பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு சீறி பாஞ்சிட்ருக்கு. அது பாருங்கள், தண்ணி எங்கள் கிணத்துலேருந்து வருது. போர்லேருந்து கிணத்துக்கு எடுத்து விட்டு கிணத்துலேருந்து எங்கள் காட்டுக்கு நேரடியாக வந்து கிணத்துலேருந்து இங்கே வந்துட்டுருக்கு. இந்த தண்ணி என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னா, பாருங்கள், இந்த வாழை செடியெல்லாம் பாய்ச்சிட்டு அப்படியே பாருங்கள், தண்ணி அந்த பக்கம் போகுதுங்க. அந்த பக்கம் வாழை தோட்டம் இருக்குது. அந்த வாழை தோட்டத்துலேருந்து பாருங்கள், நெடுவாக இந்த தண்ணி இங்கெல்லாம் வரும். இது எங்களுடைய வாழைத்தோட்டம். பாருங்கள், எந்த அளவுக்கு பராமரித்து வச்சுருக்கோம். தண்ணி ஃபுல்லாக விட்டுருவோம் நாங்கள் வாழைத்தோட்டத்துக்கு. டேய் ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அது பாருங்கள் மாங்காய் செடி. அது மாங்காய் நல்லா பெரும் பெரும் மாங்காவாக, எத்தனை சூடு மாங்காவாக காய்க்கும். பாருங்கள், வாழைத்தார் வந்திருக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ விவசாயம் பார்த்தும் வாழைத்தார் 100 ரூவா, 150 ரூபா, 200 ரூபாய்க்கு தான் போகுது. விவசாயிங்களுக்கு வந்துட்டு என்றைக்கு தான் விவசாயியோட விலையை வந்துட்டு விவசாயி நிர்ணயிக்க காலகட்டம் என்றைக்கு தான் வரும்னு தெரியாது. ஆனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த தோட்டத்தை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் விவசாயி சரவணன் பி விவசாயி, உள்ளூர் விவசாயி சேலம் அப்படின்னு சொல்லி இந்த சேனல் வச்சுருக்கேன். இன்னொரு சேனல் வந்துட்டு சரவணன் பி விவசாயின்னு வச்சுருக்கேன். இது வந்துட்டு உள்ளூர் விவசாயி சேலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனல் வச்சுருக்கேன். Thank you. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் உறவுகளே.